ஒரு செடி வளரணும்னா முக்கியமாக விதை போட்டு வளரணும்னா முக்கியமாக அதுக்கு வந்து ஈரப்பதம் வேணும், வெளிச்சம் வேணும், வெப்பம் வேணும். அது இருந்தால் தான் விதை முளைக்கும். எல்லா சமயத்துலையுமே எல்லாமே சாதகமாக இருந்தால் கூட விதை முளைக்கணும்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு விதைக்கும் தூங்கும் விதை, தூங்காத விதைன்னு இருக்குது. சீடு டார்மன்சி அப்படின்னு பேர் அதுக்கு. விதை தூங்கும் நேரம். அது சில விதை வந்து தூங்கிக்கிட்டே இருக்கும், அது எப்போ முளைக்கும்லாம் தெரியாது. சில இது வந்து உடனே முளைச்சிரும். இப்போ முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சை, பப்பாளி, கோகோ, அப்புறம் வந்து ரப்பர் செடி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டோடனே முளைச்சிரும். விதை எடுத்தோடனே போட்டிங்கன்னா முளைச்சிரும். அது வந்து அதுக்கு வந்து சீட் டார்மன்சி கிடையாது, தூங்குற நேரம் அதுக்கு கிடையாது, தூங்கா நிலை. அது ஒரு டைப்பு. அதனால் வந்து விதை எல்லாம் சாதகமாக வெளிச்சம் இருக்குது, ஈரப்பதம் இருக்குது, மண் இருக்குது, எல்லாம் இருக்குது, முளைக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அது விதை உறங்கிக்கிட்டு இருந்ததுன்னா முளைக்காது. உறங்காமல் அது மூச்சு திடீர்னு வந்தும்போது தான் முளைக்கும். ஒரு விதை முளைக்கணும்னா என்ன பண்ணும்? மூணு வேணும்: வெளிச்சம், வெப்பம், ஈரப்பதம். சரி, அந்த ஈரப்பதம் வந்தோன்னே ஒரு விதையை எடுக்கிறீங்க, அது முளைக்கணும்னாக்க ஒரு ஒரு விதையும் வந்து உயிருள்ள பொருள். அது வந்து தண்ணியை உறிஞ்சிக்குது. அது என்ன பண்ணுது? தோல் வெடிக்குது. அது பேர் என்னென்னா இம்பிபிஷன் சொல்லுவாங்க. தண்ணியை உறிஞ்சிக்குது, மேல் தோல் வெடித்து உள்ளார இருக்கிற கரு வெளியில் வருது, எம்ப்ரையோன்னு சொல்லுவாங்களே அது. முதல்ல வர்றது வேர் தான், பின்னாடி வர்றது தண்டு. முதல்ல வர்றது வேர் என்னாகும்னா அதுலேருந்து அந்த தோலை உடச்சிக்கிட்டு வெளியில் வந்து மண்ணுக்குள்ளே வேராக போய் அது பிடிச்சிக்கும். அது போய் உள்ளார செட் ஆனோன்னு தான் அந்த தண்டு பாகம் வெளியில் வரும். அதில் தான் ஒரு விதை குழல் மாரி வரும், இரு விதை ரெண்டு காட்டிலிட்டன்னு சொல்லுவாங்க, ரெண்டு விதையாக வரும். இப்போ வந்து விதை முளைக்கணுன்னாக்கா அதுக்கு சரியான மண் கலவை வேணும். சரி, மண் கலவை பண்ணால் முதல்ல வந்து அதுக்கு சரியான கொள்கலன் வேணும்ல, தொட்டி தயார் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து நீங்கள் வந்து மேட்டு பாத்தி அமைச்சு நிறையா உற்பத்தி பண்ணணும்னு வச்சிங்களேன். நான் வந்து மர செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், எல்லா மரமும் வைக்கணும், நம்மளோட நாட்டு ரகம், அப்புறம் வந்து பழ செடிகள்லாம் வளர்க்கணுன்னாக்கா பெரிய மேட்டு பாத்தி அமைச்சு அதில் விதையை ஊனி அதை நான் வந்து நாற்றா எடுத்து வளர்த்துருவேன். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணுன்னாக்கா இந்த சீடு பேன்னு சொல்லக்கூடிய இந்தமாரி ஒரு விதைப்பான் தொட்டி, இருக்குது. இது நீங்கள் வீட்டில் உபயோகிக்கிறவங்க இதேமாரி தொட்டியில் பண்ணலாம். அதாவது வணிக ரீதியாக இல்லாமல் நான் வீட்டிலே இருக்கிற செடியில் வந்து வளர்க்கணும், பூச்செடி வளர்க்கணும், இல்லாட்டினா வேறு ஏதாவது இப்போ பழந்தரும் செடிகளை வளர்க்கணும் அப்படின்னாக்க இந்த சீட் பேன் அப்படிங்கிற ஒரு மண் தொட்டியை கடையில் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓட்டை இருக்குது. 3 ஓட்டை இருக்கிறது வந்து இது வந்து வடிகாலுக்காக தண்ணி வந்து வடியணும்.
இப்போ விதை முளைக்கணுன்னா என்ன பண்ணணுன்னா, மண் பொல பொலன்னு இருக்கணும், தண்ணி வந்து இருக்கணும், ஆனால் வடிஞ்சிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதிகமாக தண்ணி இருந்தாலும் வெளுத்து போயிடும், விதை முளைக்காது. அதனால் 3 வேலை இருக்கா, அந்த 3 ஓட்டையிலையும் இதேமாரி இந்த பானை ஓட்டை வந்து இந்த வளைந்த பாகம் மேலே இருக்கிற மாரி வச்சிடணும். வச்சுட்டிங்களா? இதேமாரி வச்சா என்ன ஆகும்னா, தண்ணி வந்து ஃபுல்லாக கிடுகிடுன்னு ஓடிடாது, இது தடுத்துக்கும். இதுக்கு மேலே என்ன பண்ணணும், ஆற்று மணலாக போடணும். இதில் வந்து இது வந்து நல்லா தண்ணி வடிகிறதுக்காக தான் இதை வந்து ஆற்று மணலை போட்டு நல்லா பரப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மண் கலவையை போடணும். இப்போ நீங்கள் விதை போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு டைப் ஆஃப் ஒரு ரகமான சாயில் மிக்சர் இருக்குது. அப்புறம் வந்து கட்டிங்ஸுக்கு ஒரு சாயில் மிக்சர் இருக்குது. விதைக்குனாக்கா என்ன பண்ணணுன்னா, ஒரு பங்கு மணல், அப்புறம் வந்து ஒரு பங்கு வந்து இருமண்பாடு, அப்புறம் வந்து இலை மக்கு 2 பங்கு. இதை வந்து எல்லாத்தையும் கலந்து இதில் போடணும். இதில் பாருங்கள், மணலை போடுறேன், அப்புறம் இருமண்பாடு இது, அப்புறம் இலை மக்கு இதெல்லாம் போட்டு இது மேலேருந்து 1 இன்ச்சு கேப்பு தண்ணி நிற்கிறதுக்காக இதை போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றிடணும். இது வந்து வேர் வந்து சின்னது, ஆழம் குறைவான செடி இருக்கிறதெல்லாம் இருக்குது. இந்த சீடு பேனுங்கிறதுல இதில் வளர்க்கலாம். ஒன்று. இதே வந்து பெரிய வேர் வருது, ஆழமாக வருது, அதேமாரி செடிக்கெல்லாம் என்ன பண்ணலான்னாக்கா நீங்கள் வந்து வேறு இதேமாரி ஒரு தொட்டியை எடுத்துக்கலாம். இது வந்து முக்கால் அடி தொட்டி. இது வந்து மண்ணுலேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, அகலமாக இருக்குது, உயரமாக இருக்குது, எல்லா இதுலேயும் இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு வடிகாலுக்கு ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டையில் வந்து இந்த ஜல்லியை வச்சிடுறீங்க. ஜல்லியை வச்சு அதே மாடலில் மணலை போட்டு, மணலெல்லாம் போட்டு எரு போட்டு அதை வச்சிடுறீங்க. இது வந்து அதே மாதிரி போட்டு மேலே தண்ணி ஊற்றி இதே செடியை வச்சிடுறோம். அவ்வளோதான், விதையை போட்டுற வேண்டியது. இது ஃபுல்லாக இது வரலையும் 1 இன்ச்சு வரலையும் விட்டுட்டு இது ஃபுல்லாக பண்ணி இது விதை போட்டு ஈரமாக்கிட்டு அப்புறம் விதையை அதில் ஊனணும். இது வந்து வேறு உயரமான ஆழமான வேறு உடைய செடிகளுக்கு உபயோகப்படுத்தக்கூடியது. இப்போ இந்த விதை உற்பத்தி வந்து வணிக ரீதியாக போய்கிட்டு இருக்குது. அது என்ன பண்ணுறாங்க, சில பேர் வந்து செடிகளை உற்பத்தி பண்ணியே விற்கிறாங்க. அது உங்கள் மக்கள் தொலைக்காட்சியில் நிறையா ப்ரோக்ராம்லாம் வருது, அது கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து என்னென்னா, இதுமாரி குழித்தட்டுலேயே நிறையா ரகம் இருக்குது.
சின்ன குழி, பெரிய குழி, அப்புறம் வந்து சைஸு எல்லாம் இருக்குது. இது வந்து குழித்தட்டு. இது 92 குழி, 72 குழி அதுமாரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாரி குழித்தட்டை வாங்கி அதில் நீங்கள் வந்து இதே அளவு தேங்காய் நார் கழிவு, சில எரு இதெல்லாம் போட்டு நல்லா லெவல் பண்ணிவிட்டு ஈரம் பண்ணிக்க வேண்டியது. ஈரம் பண்ணிவிட்டு இதில் வந்து தேங்காய் நார் மீதி இதெல்லாம் போட்டு ஆல்ரெடி நான் அதை செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இது சீடு விதை குழித்தட்டில் இதில் விதை போடுறதுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் இதை வச்சு ஒரு பள்ளம் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு விதைக்கும் ஒரு ஒரு ஆழம் இருக்குது. சின்ன விதைனாக்கா சின்ன குறைஞ்ச ஆழம், பெரிய விதைன்னா பெரிய ஆழம். அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா விதையோட 2 மடங்கு சைஸ், அதுதான் அதோட ஆழம், அதுதான் மெயின். அதனால் வந்து பெரிய விதைக்கு வந்து பெரிய ஆழத்தை வைக்கலாம். நீங்கள் கையால் கூட யூஸ் பண்ணலாம். விரலால் வச்சுட்டு பள்ளம் போட்டு நீங்கள் அதில் விதை போடலாம். இப்போ வந்து இந்த குழித்தட்டில் போடும்போது முக்கியமாக நீங்கள் பார்க்கணும் என்னென்னா, குழித்தட்டில் வந்து நாற்று விட்டு நடுற பயிர், தக்காளி, கத்திரி, மிளகாய் போன்ற பயிர்களில் நீங்கள் குழித்தட்டில் வளர்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னாக்க, இப்போ நான் மிளகா விதை வச்சுருக்கேன். உங்களுக்கு மிளகா விதையை போட்டு காமிக்கிறேன். அது வந்து மிளகா விதை பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. இதை வந்து இப்போ விதை போடணும் அப்படின்னு என்ன பண்ணால், இந்த விதையோட 2 பங்கு சின்ன இந்த ஆழத்துக்கு 2 விதை போடணும். ஏன்னா சிலது ரொம்ப காசாக இருந்தால் ஒன்று போடுவாங்க. 2 போட்டு எது திரட்சியாக வருதோ அதை வச்சுக்கிட்டு ஒல்லியாக இருக்கிறது வெளுத்து போனதெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுடலாம். அதனால் வந்து ஒரு ஒரு குழியிலையும் ஒரு விதை இல்லைன்னா 2 விதை போட்டுட்டு அதை நீங்கள் அதே மண்ணை வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட வேண்டியது தான். இப்போ விதை போட்டாச்சு, இதை நல்லா மூடியாச்சு. இதை வந்து அடுத்தது இதை வந்து தண்ணி விடணும். இதை வந்து பூவாளி வச்சு தான் விடணும். ஹோஸ் பைப்பு ஊற்றி விட்டிங்கன்னா எல்லா சீடெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் சாஃப்டாக பூவாளி வச்சு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு கிளாஸ் பிளேட்டு இல்லைன்னா மரப்பலகை இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு ஏதாவது ஒரு மூடியை போட்டு இதை மூடிடுங்க. இதை கொண்டு ஒரு நிழலில் வச்சுருங்க. 2 நாள் கழித்து மறுபடியும் வெயில் எடுத்து வச்சுருங்க. அது வந்து மழை வந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்துருங்க. எடுத்துட்டாக்கா ஒன்று ஒன்றுலேயும் 2 நாற்று வரும். 2 விதை போட்டிருக்கோம், 2 விதை வரும். அதில் நல்லா வளமான நாற்றை வச்சுட்டு வெளுத்து போனது ஒல்லியாக இருக்கிறது நாற்றெல்லாம் களைஞ்சி எடுத்துருங்க. அந்த ஒல்லியான நாற்றை அப்படியே எடுத்திங்கனாக்கா இது அப்படியே ரூட் பாலோடு வந்துடும். அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் எங்கே நடணுமோ அங்கே நட்டுக்கலாம். தரையிலையோ தொட்டிலையோ நட்டுக்கலாம். இது வந்து குழித்தட்டில் பண்ணுறது. இதே இது தொட்டியில் போடணும். நேராக போடுற விதையெல்லாம் இருக்குது. வெண்டை, அப்புறம் வந்து அவரை, குத்து அவரை, அப்புறம் வந்து இதுமாரி நேராக போடுற செடி பாகல் இதெல்லாம் என்ன பண்ணணுன்னா இதேமாரி தொட்டியை போட்டுட்டு அதில் மண் கலவையை போட்டுட்டு, மண் கலவையெல்லாம் பார்த்தோம், அந்த மண் கலவையை போட்டுட்டு அதை ஈரம் பண்ணிக்கிங்க. ஈரம் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இப்போ போட வேண்டிய விதை இப்போ வந்துன்னா அவரை விதை இருக்குது. இது வந்து மிளகா விதையோட பெருசாக இருக்குது, இது பெருசாக இருக்குது. இதோட 2 மடங்கு ஆழம் வேணும். ரைட்டுங்களா? இது கை விரலை கூட யூஸ் பண்ணலாம், இல்லைனா டூத் ப்ரஷ், பழைய ப்ரஷ் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஆழம் பண்ணிக்கிட்டீங்க, அதில் இதை போடுறீங்க, மூடிடுறீங்க. ஈரம் பண்ணிவிட்டு விதை போடலாம், இல்லைனாக்கா போட்டுட்டும் நீங்கள் இதை மறுபடியும் தண்ணி ஊற்றிடலாம். ரைட்டுங்களா? இது வந்து நேராக போடுற விதை, வெண்டை மீதி நாற்று நடாமல் நேராக போடுற விதைகள்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் விதையோட அளவு என்னவோ அதுக்கு 2 மடங்கு ஆழம்தான் அதை போடணும். இல்லாட்டினாக்கா என்ன ஆகும்னா காற்றடிச்சா சாஞ்சிரும், தண்ணி ஊற்றினா சாஞ்சிரும். இந்த நாற்றெல்லாம் ரொம்ப டெலிகேட்டு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா எல்லாம் மடிஞ்சு கீழே விழுந்துடும். இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வெயிலில் வைக்கணும். முளைச்சோன்னா வெயில் இருக்கணும். நிழலில் வச்சிங்கன்னா ஒல்லி ஒல்லியாக செடி முளைக்கும். அப்புறம் வந்து நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. அன்னன்னைக்கு பார்த்து கை தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஸ்லைட்டாக ஈரம் இருக்கிற மாரி இருந்தால் போதும். நிறையா தண்ணி ஊற்றாதீங்க, விதை அழுகிப்படும், முளைக்காது. இதுக்கு வந்து சில சமயத்தில் என்ன ஆகும்னா நெருக்கமாக நீங்கள் சில சமயத்தில் விதை போட்டுருவீங்க. கீரை, மிளகா, கத்திரிலாம் என்ன பண்ணுவீங்க, மேட்டு பாத்தியில் போடும்போது நிறையா விதையை போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று நெருங்கி போய் கொத்து கொத்தாக முளைக்கும். அப்போ தண்ணியை ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா அதில் வந்து வேரழுகல் நோய் வரும். இந்த வேரழுகல் நோய் வந்ததுன்னா நீங்கள் வந்து சில பூஞ்சான கொல்லிகளை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் இயற்கையாக பண்ணணுன்னா நீங்கள் வந்து உங்கள் பட்டை இருக்குல்ல, வீட்டில் பிரியாணிலாம் பண்ணுறதுக்கு பட்டை வச்சுருப்பீங்கள்ல, அந்த பட்டையை கூட பொடி பண்ணி அதை கூட நீங்கள் தூவி விட்டாக்க பூஞ்சான நோய் தாக்காது. இல்லை பூஞ்சான கொல்லி கடையில் வாங்கிட்டு வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு மாரி இருந்து அந்த ஃபங்கிசைடை தண்ணியில் கரைச்சி ஊற்றலாம். அதேமாரி இருந்தால் வேரழுகல் வராது. அப்புறம் வந்து வேறு எதுவும் உரம்லாம் போட வேண்டாம், போடாதீங்க. இந்த நாற்றை எடுத்து வளர்ந்தோடனே இப்போ நாற்று விட்டிங்கனாக்கா மிளகானாக்கா 30-35 நாட்கள், அப்புறம் வந்து தக்காளி 30-35 நாட்கள். இதேமாரி ஒரு ஒருக்கும் வயசுக்கு தகுந்த மாரி நாற்றை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் ஃபீல்டெல்லாம் தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த நாற்றை நடலாம். டைரெக்டாக போடுறது, நேரில் போடுற விதையெல்லாம் நீங்கள் வந்து வெண்டை போன்றதெல்லாம் நீங்கள் தரையிலையும் போடலாம், தொட்டிலையும் போடலாம். அது வந்து உங்கள் சைஸை தொட்டி, ஒரு ஒரு தொட்டியை கொள்கலன் தான் முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுல சின்ன தொட்டி, இதை வந்து தொட்டியோட அளவு எப்படி சொல்கிறாங்கன்னா அதோட டயா, அதாவது அகலம், அகலத்தை வச்சு தான் தொட்டியோட இதை வந்து எங்கே போனாலும் யூனிவர்சலாக உலகளவில் அது வந்து அதை வச்சு தான் கணக்கு போடுறாங்க. முக்கால் அடி, அரை அடி, ஒரு அடி. அப்புறம் வந்து க்ரோ பேக், நம்ம அரசு துறையில் கொடுக்குற க்ரோ பேக்குன்ட்டு சொல்கிற வளர்ப்பு பைகள் அதுவும் இருக்குது. ஒன்று ஒன்றும் அதோட வாயோட அகலத்தை பொறுத்து தான் அதை வந்து அளவிட்டு சொல்கிறாங்க. விதை உற்பத்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நமது வன பாதுகாப்பு அலுவலர்கள் அவங்கெல்லாம் வந்து விதையிலேருந்து தான் மரச்செடியெல்லாம் பண்ணுறாங்க. அதேமாரி சில வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சில பெண்மணிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஓய்வு நேரத்தில் இதேமாரி நாற்றுகள் தயார் செய்து சின்ன சின்ன பையில் போட்டு சின்ன சின்ன நாற்று போட்டு அதில் வளர்த்து விற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு உபரி வருமானமாக கிடைக்குது. அதனால் வந்து இந்த கொள்கலன்லாம் பார்த்திங்கன்னா வேரியஸ், அதாவது வேறு வேறு டைப் இருக்குது. சின்னது, பெருசு, பெருசு பெருசாக வருது. அது ஒன்று ஒன்றுலேயும் என்ன செடி வைக்கலாங்கிறத என்ன செடிக்கோ அதுக்கு தகுந்த பாட்டு தான் வளைக்கணும். ஒன்று செடி முக்கியம், அதில் இருக்கிற மண் முக்கியம், அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சத்து, என்ன செடி ஹைட்டு போகுது. நீங்கள் இதே ஒரு நாற்றக்காலுக்கு போனீங்கன்னு வச்சிங்களேன், அவன் வந்து ஒரு ஒரு செடியோட விலையை எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறான்னா அது உள்ளார போடுற பையோட சைஸ் அதான் மெயின். 1 இன்ச்சு பையா, 5 6 இன்ச்சு பையா, முக்கால் அடி பையா, முக்கால் அடி தொட்டியா, ஒரு ஒரு தொட்டி கொள்கலன் எவ்வளவு, அதுக்கு எவ்வளோ மிக்சர் போடுறான், அப்புறம் ஹைட் ஆஃப் the plant, செடியோட உயரம், சின்ன செடியாக இருந்தால் ஒரு வேலை, பெரிய செடியாக இருந்தால் வேலை, சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு வேலை, பெரிய தொட்டியாக இருந்தால் வேலை, எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர் வந்து விலை போடுறாங்க. அதனால் வந்து இந்த கொள்கலன் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு எந்த செடிக்கு பெருசாக வளர்கிற செடிக்கு சின்ன தொட்டி வைக்கக்கூடாது, சின்னதாக வளர்கிற செடிக்கு சின்ன தொட்டி வைக்கணும், பெருசாக வளர்றதுக்கு பெரிய தொட்டி வைக்கணும். மரப்பயிர்கள் பண்ணும்போது நீங்கள் பெரிய தொட்டியில் போடுவீங்க, இல்லை முக்கியமானது அரச மரம், ஆலமரம் அதெல்லாம் வருது. அதை தவிர வந்து பெரிய பெரிய ரோட் சைடில் இருக்க புளிய மரம் அதெல்லாம் வளர்க்குறதுக்கு இதுமாரி தொட்டி விதை போட்டு நீங்கள் முளைக்க வைப்பீங்க. உதாரணத்துக்கு இதை பாருங்களேன், அரச மரம் ஒரு தொட்டியில் இருக்குது. இதை வந்து நீங்கள் வீட்லேயே எங்கேயா போகும்போது ரோட்டில், கோயிலில், செவுத்துல இருக்கும், அதை நட்டு கொண்டாந்து வச்சு தொட்டியில் பார்த்தீங்கன்னா வளரும். அதேமாரி வேப்ப இலை இதெல்லாம் வந்து வீட்டுக்கும் வளர்க்கலாம். இதையே நறுக்கி பொன்சாய்ங்கிற ஒரு செடியும் இதில் செய்யலாம். இதை நறுக்கி இதை ட்ரெயின் பண்ணி இது பொன்சாய் ஆக்கலாம். அதேமாரி வேப்ப மரமும் வந்து நீங்கள் உங்களுக்கு வீட்டு உபயோகத்துக்கும் பண்ணலாம், பொன்சாயும் ஆக்கலாம். அது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு தொட்டி இருக்குது. ஒன்று வந்து பிளாஸ்டிக் தொட்டி, சின்ன சைஸு, சின்ன செடி வளர்க்குறது, அதுக்கு இந்த தொட்டியை வைக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து தயிர் கப்புலாம் வச்சுருப்பீங்க, தயிர் வாங்குகிற கப்புலாம், அதில் கீழே ஒரு ஓட்டை போட்டுட்டு அதை நீங்கள் வந்து மண்ணை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர மீதி எல்லாமே வீட்டு உபயோகத்துலேருந்து போன மீதி பொருட்களை வச்சு தான் தயார் பண்ணியிருக்குது. இதுலேயும் நீங்கள் நாற்று விட்டு கீழே மட்டும் ஓட்டை போட்டுடணும். ஓட்டை போட்டு அது செடியை வளர்க்கலாம். இது வந்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா குட்டி செடி, இதில் வந்து அடீனியம்ங்கிற ஒரு டெசர்ட் ரோஸ் அதை வளர்த்துருக்குது. இது வந்து சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் ட்ரைனேஜ் ஹோலில் தானாகவே விற்கிறாங்க. விற்கிற தொட்டிலேயே ஹோல்லாம் இருக்குது. அதை நீங்கள் கிராக்ஸு இதெல்லாம் போட்டுட்டு ஜல்லியெல்லாம் போட்டு அடைச்சிட்டு அப்புறம் நீங்கள் அதில் செடி வளர்க்கலாம். இதெல்லாம் வேறிய ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒரு சைஸு, ஒரு ஒரு செடியிலையும் என்னென்ன செடியை வளர்க்கலாம். இப்போ இந்த சைஸில் தொட்டி வைக்கணாக்கா என்ன செடியை வளர்க்குறது, இந்த தொட்டி சைஸுக்கு இந்த செடியை வளர்க்கலாம். அப்புறம் தொட்டிலே வந்து பீங்கான் வகை இருக்குது. பீங்கான் வகை பார்த்தீங்கன்னாக்க இது பீங்கானில் இருந்தது, இதை அழகுக்காக வீட்டுக்குள்ளே வைக்கலாம். அதுக்கு வரும்போது என்ன சைஸ் தொட்டி வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு பீங்கான் தொட்டி நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அடுத்தது வந்து இப்போ பாருங்கள், இந்த தொட்டிலேயே வெங்காயமும் போட்டிருக்குது. வெங்காயம் நட்டு விட்டது முளைச்சிருக்குது. அதுலேயே திருநீற்று பச்சளையும் வளர்ந்துருக்குது. வளர்க்கலாம். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தொட்டியில் சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய தொட்டியில் மண் போட்டு நடுவில் வந்து ஒரு ஃபோக்கஸ் செடி வைப்பாங்க. எது அவங்களுக்கு பிடிக்குதோ அதை வச்சுட்டு சுற்றி வந்து அலங்கார செடி வச்சுருவாங்க. அதேமாரி நீங்கள் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அலங்கார செடியில் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கூப்பியாங்கிற ஒரு அழகு செடி. இதை வெளியே வச்சுட்டு நீங்கள் நடுவில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லை வேறு சைக்கஸ் அதுமாரி செடியை வச்சுட்டு நீங்கள் அழகுப்படுத்தலாம். இதுக்கு தொட்டி பெருசாக இருக்கும். இது வந்து ஒரடி தொட்டி. தோட்டக்கலைத்துறையில் கொடுத்த வளர்ப்பு பை. இது வந்து தேங்காய் நாரோடு கொடுத்துருக்காங்க. இதை தண்ணியை வந்து ஊற வச்சு இதை அசோஸ்பிரெல்லாம் போட்டு மக்க வச்சு மறுபடியும் என்ன உங்களுக்கு காய்கறி பயிரோ விதையோ செடியோ எது வேணாலும் நீங்கள் அதில் வளர்க்கலாம். இது ஒரு ரகம். இதே வந்து நான் பெரிய ரகம் அழகான பாம் வெரைட்டிஸ் வளர்க்கணும், பனை மரம் பனை சார்ந்த செடிகள்லாம் வளர்க்கணுன்னாக்க இதேமாரி தொட்டியில் வளர்க்கலாம். பாருங்கள், இது வந்து அழகான ஒரு மஞ்சள் காய் காய்க்கிற ஆர்னமெண்டல் கோகோனட். இது ஒரு பெரிய தொட்டியில் இந்த தென்னங்கன்று வளர்த்துருக்குது. இதை அழகுப்படுத்துறதுக்காக அது மேலே வந்து இதேமாரி பெபிள்ஸ்லாம் போட்டு இதை வந்து வளர்த்துருக்கலாம். இது வந்து சாயில் மாய்ச்சரை வந்து குறையும், கண்ட்ரோல் ஆகும். இதில் வந்து வேண்டிய சோலார் லைட்டெல்லாம் வச்சுக்கலாம். அதனால் இது வந்து பெரிய தொட்டியும் உபயோகப்படுத்திக்கலாம். இதை தவிர நீங்கள் வந்து அதை விட பெரிய செடி வளர்க்குறீங்கன்னா இதுமாரி பெரிய தொட்டியை நீங்கள் வாங்கலாம். இது 200 ரூபாலேருந்து 300 ரூபாவுக்கு அந்த தொட்டி. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ஹோல்ஸ் இருக்கும். இது வந்து வடிகாலுக்காக வைக்கிற ஹோல்ஸு. இதில் வந்து பெரிய செடி ஃபைக்கஸ், அப்புறம் வந்து அதுமாரி பெரிய பாம் அதெல்லாம் வைக்கணுன்னாக்கா இந்த தொட்டியில் வச்சுட்டு இதில் கீழே நெட்டை போட்டு மணலை போட்டு நீங்கள் மணல் மண் கலவையெல்லாம் போட்டு எவ்வளோ பெரிய செடி வேணாலும் இதில் வச்சு வளர்க்கலாம். இது போன்ற குரோட்டன் செடியும் நீங்கள் வளர்க்கலாம். இதுமாரி குரோட்டன் செடியும் நீங்கள் பெரிய தொட்டிலையும் வளர்க்கலாம், சின்ன தொட்டிலையும் வளர்க்கலாம். உங்களோட விருப்பம் தேவை என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாரி நினைக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டியில் இந்த ரங்கோன் கிரீப்பர் அப்படின்னு சொல்கிற ஒரு அழகு செடி இது வளர்த்துருக்குது. இது வந்து ஒரு கொடி வகை. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய தொட்டியில் இதை வந்து ட்ரெல்லிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் இந்த கொடியை கட்டி விட்டு நீங்கள் இந்த பூவெல்லாம் பூச்செடியெல்லாம் வளர்த்தலாம். இது ஒரு அழகாக இருக்கும். அதனால் கொடி வகையும் இந்த தொட்டியில் வளர்க்கலாம், மர வகையும் வளர்க்கலாம். உங்களுக்கு தேவையான என்ன செடியாக இருந்தாலும் பெரிய தொட்டியில் பெரிய செடி நீங்கள் வந்து எலுமிச்சை, அப்புறம் வந்து மாதுளை, அப்புறம் போன்ற செடிகளையும் நீங்கள் வளர்க்கலாம். தொட்டியோட சைஸை பொறுத்து தான் நீங்கள் செடியை செலக்ட் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி வளர்க்கணும், அதுக்கு தகுந்த சாயில் மிக்சர் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாரி நீர் ஊற்றி பராமரிக்கணும். இதான் வந்து குவிஸ்காலிஸ் இல்லைனாக்கா ரங்கோன் கிரீப்பர் அப்படின்னு சொல்கிற ஒரு மரம். இதுதான் வந்து பெரிய தொட்டியில் கொள்கலனில் போடுற ஒரு வகை. இப்போ இந்த தொட்டியை பார்த்தீங்கன்னாக்கா ஹைட்டு குறைச்சலாக இருக்குது, 6 அடி தான் இருக்குது. இதில் வந்து நான் வந்து 3 அரச மரத்தை ஜாயின் பண்ணி வளர்க்கலான்ட்டு பிளான் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் சுற்றி இது ஒரு அழகு பெரணி தான் அதை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணலான்ட்டு. இதேமாரி ஷாலோவாக ஹைட்டு குறைச்சலாக இருக்கிறது, உயரம் குறைச்சலாக இருக்கிற தொட்டியில், அகலமான தொட்டியில் நீங்கள் வந்து உபயோகரமான கீரை வகைகளை உபயோகப்படுத்தலாம். அதில் வந்து அரைக்கீரை, முளைக்கீரை, இல்லைனாக்கா பொன்னாங்கண்ணி கீரை, இதர புதினா கீரை, இதுமாரி கீரை வகைகளையும் நீங்கள் வளர்த்தி அழகாகவும் இருக்கும், உங்களுக்கு வீட்டு உபயோகத்துக்கும் பண்ணலாம். அதனால் இதுமாரி உயர குறைவான அகலமான தொட்டிகளில் எல்லா வகை கீரை பயிர்களையும் விதை போட்டு கட்டிங்ஸ் போட்டும் நீங்கள் பராமரிக்கலாம். இது ரொம்ப உபயோகமான ஒரு தகவல். இப்போ இதுவரையிலே வந்து விதை மூலம் செடிகள் உற்பத்தி செய்தல் பற்றி பார்த்தோம். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாக்க நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திங்க. இப்போ அடுத்த முறை வந்து விதையில்லா இனப்பெருக்கம். இப்போ வந்து விதையே கிடைக்கல, சில அழகூட்டு செடி, சில பழ வகை செடி இதெல்லாம் பண்ணணுன்னாக்க எப்படி உற்பத்தி பண்ணுறது? அதுக்கு வந்து விதையில்லா இனப்பெருக்கம் இல்லைனாக்கா விதையில்லா செடிகள் உற்பத்தி அப்படின்னு நம்ம வகைப்படுத்திக்கலாம். இந்த விதை இல்லாமல் உற்பத்தி பண்ணணும்னா அதுக்கு நிறையா வழிமுறைகள்லாம் இருக்குது. வழிமுறைகள் இருந்தால் கூட அதை செய்யறதுக்கு சில முக்கியமான கருவிகள்லாம் வேணும். இப்போ கருவி இல்லாமல் இந்த விதையில்லா பெருக்கம் பண்ணவே முடியாது. சும்மா ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னாக்கா இப்போ வந்து இந்த விதையில்லா பெருக்கம் வந்து உலகளவில் அதிகமாக டெவலப் ஆகிருக்குது. ஏகப்பட்ட புது புது ஐடியாலாம் வந்துருக்கு, புது புது யுக்திகள் வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் உங்கள் சமூக வலைத்தளங்களை போய் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு விதையில்லா உற்பத்தி பண்ணணுன்னாக்கா சில கருவிகள் ரொம்ப முக்கியம். அது என்னென்ன கருவின்னு பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து ஒரு இது பண்ணணுன்னாக்கா முக்கியமானது கத்திரி. அதாவது சாஃப்ட்டு வுட்டு, மிருதுவான தண்டு உள்ளதெல்லாம் வெட்டுறதுக்கு சிசர்ஸ். இது எல்லார் வீட்லேயும் இருக்கும், இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது வந்து இதுமாரி கத்தி, வளைவாக இருக்கிற கத்தி.
இது வந்து பண்ணுவாங்க. எதற்கு உபயோகப்படுதுனாக்கா, நீங்கள் இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் ஃப்ரூட் கார்விங்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா அழகழகாக ஃப்ரூட்டெல்லாம் நறுக்கி வச்சுருக்காங்க. அதேமாரி கத்தி எங்கே பார்த்தாலும் இப்போ விற்கிறாங்க. இதேமாரி கத்தி இருந்ததுன்னா உங்களோட விதையில்லா உற்பத்திக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வளைவு இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கத்தியும் நீங்கள் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கிராஃப்டிங்னே ஒரு கத்தி இருக்குது. கிராஃப்டிங்னேக்கு ஒரு கத்தி இருக்குது. அதுவும் பாருங்கள், வளைவு இருக்குது. அப்புறம் இன்னொரு கத்தி வந்து இப்படி நேராக இருக்கும். இந்த கத்தி இது சீவறதுக்கு, இது வந்து நல்லா பதம் பண்ணி நல்லா சரி பண்ணுறதுக்கு. இது வந்து கிராஃப்டிங் நைஃப். இது வந்து உலகளவில் உலக தரச்சான்றுக்கு ஏற்ற இது ரகு. இது வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இது வந்து ரொம்ப யார் யார் விதையில்லா உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த கிராஃப்டிங் நைஃப் இருக்கணும். அதாவது டாக்டர் எப்படி ஸ்டெதாஸ்கோப் வச்சுட்டு இருந்தாரோ டாக்டருங்கிறாங்களோ அதுமாரி கிராஃப்டிங் பண்ணுறவங்களுக்கு இந்த கத்தி அவசியம் இருக்கணும். இது இல்லைனாக்கா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கத்தியை உபயோகப்படுத்தலாம். அதனால் இதுக்கு தேடிட்டு அலைய வேண்டாம். இதேமாரி இருக்குது, பண்ணால் நல்லதுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். ரைட்டுங்களா? இது வந்து கிராஃப்டிங், கட்டிங் எல்லாத்துக்குமே இது வந்து பதியம் போடுதல், ஒட்டு கட்டுதல் எல்லாத்துக்குமே இந்த கத்தி உபயோகப்படுமா. இதை தவிர இதேமாரி மல்டி ஃபங்க்ஷனல் பல வேலை செய்கிற ஒரு வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாரி. இதில் வந்து கத்தி இருக்குது, ஓட்டை ஏதாவது திணிக்கணுன்னா அதுமாரி இருக்குது. இதில் வந்து 9 வகையான பண்ணுற ஒரு கருவி இருக்குது. இது வந்து நீங்கள் உங்கள் விதையில்லா உற்பத்திக்கு அப்பப்போ தேவைப்படும். இதெல்லாம் நீங்கள் அப்படியே இங்கே பாக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னாக்கா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இதுவும் ஒன்று அவசியமாக வேணும். அடுத்தது வந்து இந்த டேப்பு, ஏதாவது கிராஃப்டிங், ஒட்டு, பதியெல்லாம் பண்ணுறதுக்கு டேப் இதெல்லாம் எல்லாம் கிடைக்கும். இது கிராஃப்டிங் டேப்புன்னே தனியாக விற்கிது, அதையும் வாங்கலாம். உங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ நல்லா ஸ்ட்ராங்கான டேப்பை வந்து யூஸ்.